ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் இப்போ பார்க்க போகிறது கல்யாணங்கள், அதாவது இந்திய கல்யாணம் நடந்த பலவிதமான காமெடிகள் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம்னா கல்யாணம்னாவே நமக்கு எல்லோருக்கும் தெரியும், ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் தான் அது. வந்து பொண்ணுக்கானாலும் மாப்பிள்ளைக்கானாலும் நல்ல ஒரு நாள் தான் அது. அப்படிதான் அங்கே சந்தோஷ நாளில் சில காமெடிகள்லாம் நடந்திருக்கு, அதுதான் இந்த வீடியோ பார்க்குறோம். இவர் ரெண்டு பேர் பாருங்க, கேமராமேன் வந்து லைட்டாக நெருங்க சொன்னாரு. ஆனால் இவங்க உணர்ச்சி பெருக்கு எப்படி வந்து இவங்க கிஸ் பண்ணுறாங்க பாருங்க. அதே போல இவங்களும் பாருங்க, இவங்க வந்து போட்டோஷூட் பண்ணிட்டு இருக்கும் போதே திடீர்னு வந்து பாம்பு வந்துருச்சுன்னு சும்மா சொன்னதுதான், அடுத்த நொடியே வந்து நடந்தது மட்டும் பாருங்க. அவ்வளோதான், மாப்பிள்ளை தள்ளிவிட்டு பொண்ணு வந்து என்ன ஓட்டம் ஓடுதுன்னு பாருங்க. அதே போல தான் நம்ம வட மாநிலம் பார்த்தீங்கன்னா ரசகுல்லா பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து ஊட்டுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படிதான் இவங்க ரசகுல்லா வந்து ஊத்துறாங்க. ஆனாலும் நடக்கிறது மட்டும் பாருங்க, பொண்ணு வந்து ரசகுல்லா வந்து ஊட்டுறாங்க. அதே போல வந்து மாப்பிள்ளை வந்து என்ன பண்றாரு பாருங்க, மாப்பிள்ளை வந்து ஊட்டுறாரு, பொண்ணு வந்து திரும்பிடுச்சு. ஆனாலும் பொண்ணு வந்து கீழே திரும்பிடுச்சு. கடுப்பான மாப்பிள்ளை, என்ன எடுத்து நீ வந்து நான் கொடுத்ததே சாப்பிட மாட்டியா அப்படின்னு எடுத்து தீர்ந்து எப்படி திணிக்கிறதா பாருங்க. இந்த மாப்பிள்ளை வந்து எப்படி ரசகுல்லா வந்து தூக்கி போறாரு பாருங்க, பொண்ணு மூஞ்சில பயங்கர டென்ஷன் ஆகியே தூக்கி போறாரு. அதே போல பொண்ணு வந்து மூஞ்சில வந்து அடிச்சிருது. பயங்கர டென்ஷனான மாப்பிள்ளை என்ன அடி அடிக்கிறாரு பாருங்க. அதனாலே முதலாலே பயங்கர ஒரு மங்களகரமா மாறிடுச்சு. அதே போலதான் இவங்க பாருங்க, இவர் வந்து ரசகுல்லா வந்து ஊட்டுறாங்க. ஆனாலும் மாப்பிள்ளை என்ன பண்றாரு மட்டும் பாருங்க. பொண்ணு வந்து ஊட்டின மறுநொடியே வந்து அவர் வந்து ஊட்டணும், ஆனாலும் எடுத்து சாப்பிட்றாரு. அது மட்டும் கிடையாது, அடுத்ததான் வந்து உடனே வந்து இன்னொரு ரசகுல்லா எடுத்து எடுத்து அவருடைய ஃப்ரெண்டுக்கு வந்து கொடுக்குறாரு. அடுத்த இந்த வீடியோ பாருங்க, பொதுவாக பார்த்தோம்னா ரசகுல்லா வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து மாற்றி மாற்றி ஊட்டணும். ஆனாலும் இவர் கையில் கொடுக்கும்போது அவர் வந்து டக்குன்னு வந்து வாயில வந்து போட்டுக்கிறாரு. பொதுவாக பார்த்தோம்னா மாப்பிள்ளை தான் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து பார்ட்டி வைப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே சேர்ந்து மாப்பிள்ளைக்கு மேடையிலேயே பார்ட்டி வச்சுட்டாங்க. மாப்பிள்ளைக்கே வந்து எப்படிலாம் வந்து சரக்கு வந்து ஊற்றி கொடுத்துட்டாங்க பாருங்க. ஒரு இடத்துல வந்து பொண்ணு பயங்கர டென்ஷன் ஆகுது. இருந்தாலும் அவர் வந்து மாப்பிள்ளைக்கு கிக்கேத்துறதுக்கு என்னென்ன ஐடியா பண்ணுறாங்க பாருங்க. கொக்கோலாவில் அப்படியே வந்து சரக்கை வந்து ஊற்றிட்டு அப்படியே மேடையில கொடுக்குறாரு. குடிக்கும் போதே மாப்பிள்ளை வந்து எப்படி சிரிக்கிறதே பாருங்க.
இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ ஒருபடி மேலே போயிட்டு ஒரு பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து உட்காந்துருக்குது. ஆனாலும் ரகசியமா எந்த அளவுக்கு வந்து பக்கத்துல இன்னொரு பொண்ணு வந்து சிரிச்சு சிரிச்சு வந்து எந்த அளவுக்கு லவ்ஸ் வந்து பேசுது பாருங்க. ஒரு கட்டத்துல வந்து இவங்க பொண்ணு பயங்கர டென்ஷனா வராங்க. டென்ஷன் ஆகிட்டே வந்து தட்டி தட்டி பாக்குறாங்க. இருந்தாலும் வந்து இவர் கேட்கவே இல்லை. எவ்வளவு தட்டினாலும் அவங்க வந்து பேச்சுல இருந்து அவ்வளவு சின்சியர் வந்து காட்டிருக்காங்க. சும்மாவே ஒரு பொண்ணுகிட்ட பேசினா மனைவிக்கெல்லாம் பிடிக்காது. ஆனாலும் இங்க பாருங்க, கல்யாணத்திலே இவர் வந்து எப்படி வந்து லவ்ஸ் வந்து விடுறாருன்ட்டு. ஒரு கட்டத்துல கோவப்பட்ட மாப்பிள்ள இன்னைக்கு தான் கடைசி நாள், இன்னைக்கு கூட வந்து விட மாட்டேன் அப்படின்னு எப்படி வந்து முறைக்கா பாருங்க. டைவர்ஸுக்கு வந்து இப்பயே அத்தியார போறான்டா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து தட்டி தட்டி கூப்பிட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. இவங்க பொண்ணு மாப்பிள்ளை வந்து உட்காந்துருக்காங்க. அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு நடுவில் தான் வந்து நின்று ஃபோட்டோ எடுப்பேன், நின்று ஃபோட்டோ எடுப்பேன் அப்படின்னு புடிவாதமாக வந்து நின்று உட்காந்துருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து ஏந்திரிக்கும் போது எப்படி வந்து மாப்பிள்ளை லைட்டாக வந்து பிடிக்கிறா பாருங்க. இப்படியும் சில விஷயம் நடந்து தான் இருக்கு. இந்த பூசாரி பாருங்க, நம்ம சாஸ்திரங்கள்ல பல விதமான சாஸ்திரம் பார்த்துருப்போம். ஆனால் எப்படிப்பட்ட சம்பிரதாயத்தை வந்து ஒரு ரெண்டு கையிலும் பூவை கொடுத்து ரெண்டு பேரும் வந்து பந்தாடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பாருங்க, இவங்க வந்து வீடியோ வந்து எடுத்துருக்காங்க. அதாவது போட்டோ ஷூட் எடுக்கும்போது உயரம் ரொம்ப பொண்ணு கம்மியா இருக்கு. கேமராமேன் வந்து எப்படி வந்து ஒரு ஐடியா பண்றாரு பாருங்க. பொதுவாக பார்த்தோம்னா பொண்ணு மாப்பிள்ளனாவே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்படிதான் வந்து பொண்ணோட மேக்கப் வந்து எப்படி தொட்டு எப்படி வந்து அவர் டெஸ்ட் பண்றாரு பாருங்க. அதே போல தான் இந்த வீடியோ நம்ம பொதுவாக பார்த்தோம்னா ட்ரெஸ்ஸிங்கிறதே பொண்ணு மாப்பிள்ளைக்கு பெரிய ஒரு விஷயம். திருமணத்துக்குன்னு பல விதமான ட்ரெஸ்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து பாதி ட்ரெஸ் நம்ம அணியவே முடியாது. அப்படிதான் இந்த ட்ரெஸ்லாம் வந்து எடுத்து இவங்க போட்டோ எடுக்கணுன்ட்டு என்னென்ன முயற்சி பண்றாங்க பாருங்க. எப்படிலாம் அவங்க முயற்சி பண்றாங்க. 10 கிலோ இருக்கும் அந்த மாதிரி கிடையாது. இது மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து எடுத்துட்டு இப்பறம் அதை சீக்கிரம் கழட்டணும் அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. அப்படிதான் இவங்க உங்களுக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிச்சு. கல்யாணம் முடிஞ்சு வந்து நின்றுருக்காங்க. இந்த நேரத்தில் பயங்கரமாக பொண்ணு வந்து அதிர் இருக்கு. ஆனாலும் அந்த நேரத்தில் வந்து எப்படி வந்து ஜெபம் பண்றதை பார்த்துட்டு எப்படிலாம் வந்து பொண்ணு சிரிக்குது பாருங்க. அதே போல தான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து அதிர்ச்சி அடையலாம். அதாவது பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது இயல்பு தான். அப்படி தான் இவங்க ஃபோட்டோ ஷூட் பண்ணும்போது எங்கள் அக்காவை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பயங்கரமாக கோவப்படுறாரு.
தனித்தனியாக நின்று ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு அந்த சின்ன பையன் வந்து அவங்களுக்கு வந்து படம் நடத்துறாராம். அதே போல தான் இந்த ஃபோட்டோ ஷூட்டில் பல விதங்கள் பார்த்துருப்போம். அப்படி தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. அதாவது கேமராமேன் எப்படிலாம் வந்து அவங்களுக்கு வந்து ஷூட்டிங் வந்து பண்ணுறாங்க பாருங்க. இது வந்து அதுக்குன்னு இப்படியால பண்ணுறது அப்படின்னு எவ்வளோ, அதாவது பொது வழியில் எப்படிலாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க பாருங்க. நீங்களே அதிர்ச்சி ஆவீங்க. ஒரு பொண்ணு மாப்பிள்ளை வந்து வித்தியாசமாக எடுக்கணுன்ட்டு எப்படிலாம் வந்து அவங்க ட்ரை பண்ணுறாங்க பாருங்க. கடற்கரையில் வந்து பயங்கரமாக வந்து எடுக்க சொல்கிறாங்க. ஆனாலும் ஃபைனலாக தான் வந்து வருது. அதே இந்த மாப்பிள்ளை எப்படி சிரிக்கிறாரு பாருங்க. என்ன நினச்சாரு தெரியல, அவருக்கே வந்து சிரிப்பு வந்து அடக்க முடியல. அதே போல் ஒரு மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளைனாவே ஃபர்ஸ்ட் நைட் வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக கொண்டாடுவாங்க. அப்படி தான் இந்த மாப்பிள்ளை பாருங்க எப்படி கொண்டாடுறாருன்ட்டு வந்து அவ்வளோ டான்ஸ் போறாரு. அதே போல் தான் இந்த வீடியோ பாருங்க. பொதுவாக பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நைட்டுன்றது எல்லாருமே வந்து ரொம்ப அமைதியாக இருந்திருப்பாங்க. அப்படி தான் வந்து இங்கே மாப்பிள்ளை வந்து உள்ள இருக்கும் போது பொண்ணோட தோழிகிட்டே வந்து பாலை கொடுத்து எப்படி வந்து அனுப்புறாங்க பாருங்க. அதே போல தான் இங்கே ஃபர்ஸ்ட் நைட் நடந்திருக்கு. ஆனாலும் வந்து அந்த ரூமில் வந்து ஏதோ சத்தம் கேட்டே இருக்குது. இது ராத்திரி 1 மணிக்கு என்னடா சத்தம் கேட்குது அப்படின்ட்டு மாப்பிள்ளை சுற்றி சுற்றி வந்து எல்லா இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ தான் அவருக்கு ஒன்றுமே புரியல. ஆனாலும் அது வேற எதுவும் இல்லை, ப்ளூடூத் மூலயமா பயங்கரமாக வந்து பண்ணிருக்காங்க. இப்போ தான் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே வந்து பயங்கர ஷாக்கிங் கொடுக்குறாங்க. அதிர்ச்சி அடைஞ்சு என்னதான் இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறாரு. மேலே வந்து பெரிய ஒரு ப்ளூடூத்தே வந்து வச்சிருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் உட்காந்துருச்சு. ரெண்டு பேருக்கு பால் வந்து அறுத்து சொல்கிறாங்க. ஆனாலும் இவங்க எப்படி சேஸ் போடுறாங்க பாருங்க. மாற்றி மாற்றி ஓட்ட சொன்னதுக்கு அவங்க சேஸ் போடுறாங்க. இந்த மாப்பிள்ளை வந்து எப்படி வந்து மாலை போடுறத ட்ரை பண்ணுறாரு. ஆனாலும் பொண்ணு வந்து என்ன பண்ணுறாங்க பாருங்க. பொண்ணு மாப்பிள்ளை வந்து பயங்கரமாக டான்ஸ் போடுவாங்க. அப்படிதான் இவர் வந்து பொண்ணை வந்து தூக்க சொல்கிறாங்க. இவர் வந்து என்ன பண்ணுறாரு பாருங்க, தூக்குறன்ட்டு மொத்தமாகவே உட்காந்துட்டாரு. ஓகே நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா மீண்டும் அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.